மிஸ்டர் பழனிசாமி அவர்களே, இந்த மண் எந்த மண் தெரியுமா? கோவை என்கிற மண் எங்களுடைய பெரும் மரியாதைக்குரிய அவினாசிலிங்க செட்டியார், பெரும் மரியாதைக்குரிய எங்கள் தாத்தன் ஜி டி நாயுடு, பெரும் மரியாதைக்குரிய எங்கள் சமூகம் செட்டியார், எண்ணிலடங்காத கல்வியாளர்கள் கோவையை வளர்த்து வளர்த்து கல்வியில் அறநிலையங்களை வளர்த்து, எங்கள் தாமஸ், எங்களுடைய ரத்ன சபாபதி முதலியார் என எண்ணிலடங்காத தீரர்களால் கோவை கல்வி மண்டலமாக வளர்க்கப்பட்டு அறப்பணியிலிருந்து கல்வி கொண்டு வந்த மண் இந்த மண். அந்த மண் மீது நீங்க தாக்குதல் நடத்துற போது இந்த படை நிற்காது. இந்த படை எந்த படை தெரியுமா? எங்கள் தமிழ் மீது தாக்குதல் வந்த போது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தமிழுக்கு தீமை வந்த பின் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டு, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு செல்லிடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும், எத்தனை வட்டாரம் கூட்டி வரும் அற்பமன்றம் இந்திரனை அடுத்தொழிவன் ஆதிக்கந்தனை மாங்குயில்.
அன்னை தமிழ் மீது அன்னை தமிழ் மீது இந்தி திணித்த போது இந்தி தெரியாது போடா என்று சொன்னோம். இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு சாதி உணர்வில்லை, மத உணர்வில்லை. எங்கள் மொழியும் எங்கள் இனமும் உயிரா நிற்கிறோம். இந்த கூட்டத்தில் இருக்கிற யாருக்காவது அமித்ஷா வந்து சொல்றாரு ஹிந்தி படிங்கன்னு. மிஸ்டர் அமித்ஷா அவர்களே, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தொடங்கி கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சென்னை என்று இருக்கிற அத்தனை மாவட்டத்திற்கு பிறந்திருக்கிற எந்த இளைஞருக்காவது, ஒரே ஒரு இளைஞருக்காவது நான் நல்லா ஹிந்தி படிச்சுட்டு பீகாருக்கு வேலைக்கு போக போறேங்க, நான் நல்லா ஹிந்தி படிச்சுட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு வேலைக்கு போக போறேங்க, நான் நல்லா ஹிந்தி படிச்சுட்டு மத்திய பிரதேசத்துக்கு வேலைக்கு போறேன்னு கனவு எங்களுக்கு இல்ல. ஏன்னா அந்த சகோதரனை எங்க ஊருக்கு பானிபூரியும் பேல்பூரியும் விற்க வந்துட்டான். வந்தாரே வாழ வைக்கிற எங்கள் ஊர்ல உன் குட்டி உன் குட்டி ரவுடி எடப்பாடி நீட்டி உள்ள அனுப்பி ஆழம் பார்க்காத. குரங்கு வருவதற்கு முன்பு குரங்கு குட்டி ஆழம் பார்க்குது. இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு எடப்பாடிக்கு. கோவை என்பது எங்களுடைய எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லுவார், மேற்கு மண்டலம் எப்போது நம்மளம் என்று. நமது மண்டலம் என்று திரண்டிருக்கிற அந்த இருபதாயிரம் மாணவர்களே சாட்சி. அன்பு கொண்ட இளைஞர்களே, கருத்தியலால் எடப்பாடியை வீழ்த்துவதும் மோடியுடைய வேலையாட்களை வீழ்த்துவதையும் இளைஞர் படையுடைய உதயண்ணா
கரத்தை வெளிப்படுத்தி என்னாலும் தமிழ்நாட்டுடைய தத்துவத்தின் தலைமகா இருக்கிற எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த மாணவர் படை தயாராக இருக்கிறது. அறநிலை என்பது எங்களுடைய பெருமரியாதைக்குரிய கவிஞர் பாரதி சொன்னதுதான். அன்னச்சத்திரங்கள் ஆயிரம் அமைப்பதும் ஆங்கோர் கல்விக்கு ஏழைக்கு கல்வி கொடுப்பதே சிறந்த அறம் என்று. எங்கள் கோயில் எங்கள் கோயில் எங்கள் மடம் எங்கள் பெருமாள் எங்கள் சிவன் எங்கள் முருகன் எங்கள் காளி எங்கள் கொற்கவை எங்கள் அல்லா எங்கள் பாத்திமா எங்கள் இயேசு, ஆயிரம் கடவுள் எல்லாரும் எல்லா கடவுளிடமும் நாங்கள் வழிபடுவது, ஓ இறைவா என் பிள்ளைக்கு நல்ல படிப்பை கொடு, கடனை உடங்கி வாங்கியாவது கல்வியை கொடு என்று சொன்னால் அவன் சாமானியன். இல்லை இல்லை கல்வி ஏன் என்று கொடு கொடுக்காது என்று சொன்னால் அது சங்கி பழனிசாமி, ஒளிக சங்கி பழனிசாமி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.